Hey guys, நம்மளோட bigg boss ஒரு வழியா முடிஞ்சாச்சு. முடிஞ்சாலும் ஒரு சில டைமிங் அப்படின்னு பார்க்கும்போது, என்னடா காலைல 9 மணி ஆச்சே, ப்ரொமோவை காணுமே, ஐயோ லைவ் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு சிலருக்கு அந்த அடிக்ஷன் அப்படின்றது வந்து இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியா முடிஞ்சாச்சு. மக்களோட ஒப்பீனியன் படி முத்துவும் வின் பண்ணியாச்சு அப்படின்றத தாண்டி இந்த After Bigg Boss அப்படின்ற ஒரு செலிப்ரேஷன் மொமெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஹைலைட்டடா தான் இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ After Bigg Boss என்ன நடந்தது, நம்மளோட கண்டஸ்டன்ட்ஸ் என்னென்ன விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ எல்லா சீசனுமே இந்த மொமெண்ட் அப்படின்றது வந்து கேரவன்ல போயிட்டு அவங்கவுங்களோட ஃபேவரட்ஸ், அவங்க ஃபேன்ஸ் கூட சேர்ந்து பிக் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனா இந்த சீசன் அப்படின்றது அதே விஷயங்கள் இருந்தது. ஆனா அதிகமான ஷேரிங் அப்படின்றது வந்து சவுண்டோட வீடியோ ஷேரிங்ஸ் அப்படின்றதா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்டா இன்னுமாடா பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அது இருந்தது. ஓகே, இருந்தாலும் ஒரு பக்கம் முத்துவோட வின்னிங்கை வந்து பெருசா செலிப்ரேட் பண்ணிடக்கூடாது, அதை டவுன் பண்ணுன்றக்காக பீப்புள் winner சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி தான் அதிகப்படியா வந்து அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தானுங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா, எல்லாருமே winner தான். ஜஸ்ட் இது ஒரு ஷோ. அந்த 106 நாட்கள் அப்படின்றது வந்து முடிஞ்சாச்சு. முடிஞ்சதுலுமே அதுல winner ரன்னர் ரெண்டு பேர் இருந்துதான் ஆகணும். அதுல ஒருத்தனை ஒசத்தி இன்னொருத்தனை குறைச்சி எதுக்கு நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு கட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட சௌந்தர்யா அவங்களோட ஃபேமிலி கூட சேர்ந்து அவங்களோட வின்னிங் மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட் விஷ்ணு, அவங்க அப்பா அம்மா எல்லாரும் கூடயும் அவங்க கையில ஒரு ட்ராஃபி அப்படின்ற விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜே செஞ்சிருக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவங்கள். ஆமாங்க, வின்னருக்கான ஒரு ட்ராஃபி தாண்டி இவங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த டம்மி ட்ராஃபில பிக் பாஸோட லோகோ ஒட்டி with regard from Vijay Sethupathi அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்க சொல்லியிருக்காருன்றது கண்டிப்பா அவங்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா. அதனால அவர் அந்த ஒரு விஷயங்கள் வந்து கொடுக்க சொல்லி இருந்திருக்காரு அப்படின்ற விஷயங்கள் தான். ஸோ அது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்ஸுமே கிடையாது அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ரொம்ப அழகான மொமெண்ட்ஸ். எல்லாருமே வந்து bigg boss வீட்டுக்குள்ள பார்ட்டி கொண்டாடி டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த இடத்துல பெருசா யாருக்கும் இருந்த மாதிரி இல்ல கண்டஸ்டன்ஸ். ஏன்னா தர்ஷிகா இருக்காங்க, பவித்ரா இருக்காங்க, சாச்சனா, முத்து, Ranav, அப்புறமா வந்து விஷால் கூட நமக்கு அந்த இடத்துல இருந்த மாதிரி பெருசா தெரியல. சோ இவங்க எல்லாரோட என்ஜாயபிள் மொமெண்டா தான் அது வந்து இருந்தது. பட் போன சீசன் அப்படி கிடையாது, எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ எல்லாம் முடிஞ்சு அவங்கவுங்க இதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்டோரி பாத்தீங்கன்னாலே அடுத்தடுத்த மொமெண்ட் அப்படின்னு டிராவல் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ ஒரு வழியா bigg Boss season 8 முடிஞ்சாச்சு. ஸோ இந்த சீசனோட ஹோஸ்ட் அப்படின்றவர் எல்லாருக்குமே ஈக்குவலா ஒரு ரெஸ்பெக்டோ அதே டைம் வந்து ஒரு பெருமைப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்களே, அதுவும் கரெக்டா முடிச்சு விட்டுருக்காரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு மொமெண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.